சார், வலை போட்டாச்சு.
நீ போட்ட வலை இருக்கட்டும்னே, நான் போட்ட வலை என்னாச்சு?
சார், நீங்க வேற தனியா வலை போட்டீங்களா?
ஐயோ, நான் சமாதான வலை வீசினேன்ல. உள்ள போய் நான் சொன்ன மாதிரியே சொன்னீங்களா?
ஆமா சார்,
மீனா முதலாளி அம்மான்னு சொன்னியானே.
10 தடவைக்கு மேல அழுத்தி சொன்னேன் சார். இன்னொரு வயசான அம்மா ஒருத்தங்க ஏதோ திட்டிட்டே இருந்தாங்க.
அவங்க எங்க அம்மா தான், அவங்கள விடுங்க. முதலாளி அம்மான்னு தானே சொன்னீங்க.
ஆமா சார், நிறைய தடவை சொன்னேன்.
மீனாவோட ரியாக்ஷன் என்ன? சந்தோஷப்பட்டாளா?
அப்படி எதுவும் தெரியல சார். உங்களை அனுப்புறவங்க கிட்ட சொல்லுங்க, நான் முதலாளி அம்மா இல்ல, நான் பயங்கரமா பேயாட்டம் ஆடுறவன்னு சொன்னாங்க.
அப்படியே சொன்னா?
அப்படிதான் சொன்னாங்க சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.